வணக்கம்.
வணக்கம்.
இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம்.
சனிக்கிழமை மார்ச் மாதம் 2ஆம் தேதி, சோபக்கிருது வருஷம் மாசி மாதம் 19ஆம் தேதி.
நிலை உங்கள் நீங்களே
இன்றைய நட்சத்திரம் விசாகம் காலை 10:43 வரையிலே இருக்கிறது. அதன் பிறகு அனுஷம்.
அதை
திதி தேய்பிறை சப்தமி. யோகம் சித்த யோகம்.
நல்ல
மேஷ ராசிக்கு சந்திராஷ்டமம்.
வாழ்க்கையில்
இன்றைக்கும் நாளைக்கும் மேஷ ராசிக்கு சந்திராஷ்டமம்.
நல்ல நாளாக
ராகு காலம் 9 மணி முதல் 10:30 வரை. யமகண்டம் மதியம் 1:30 முதல் 3 மணி வரை. குளிகை நேரம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. நல்ல நேரம் என்கின்ற சுபஹோரைகள் காலை 7 மணி முதல் 8 மணி வரை, 10:30 முதல் 12 மணி வரை, மாலை 5 மணி முதல் 7 மணி வரை.
இல்லை சிக்கல்
இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் குரு, கன்னியில் கேது, விருச்சிகத்தில் சந்திரன், மகரத்தில் செவ்வாய் சுக்கிரன், கும்பத்தில் சூரியன் சனி, மீனத்தில் புதன் ராகு.
உங்கள் சூழலில் நல்ல நிலையை ஏற்படுத்தும் திட்டங்களை செயல்படுத்த
இனி தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
கொள்வீர்கள்.
ராமாபுரம் லட்சுமி வடுகநாதன் சிவமயம்.
வந்து இருக்க வேண்டாம்.
சென்னை குரோம்பேட்டை அருகில் உள்ள திருநீர்மலையில் ராமாயணத்தை எழுதிய வால்மீகி முனிவருக்கு நீர்வண்ணப் பெருமாள் கல்யாண ராமனாக காட்சியளித்ததாக கூறப்படுகிறது.
நாள் நெருக்கமும் மிக
மேலும் கல்யாண ராமர் என்பதால் அருகில் ஆஞ்சநேயர் இல்லை என கோவில் குருக்கள் கூறுகிறார்.
இடம்
மேலும் நமது திருவான்மியூரில் உள்ள
குழப்பங்கள் உங்கள் ஆலோசனையை
மருந்தீஸ்வரர் ஆலய வாசலில் சாலையில் வால்மீகி முனிவரின் சிலை வைக்கப்பட்டுள்ளது.
பணியிடத்தில் நிலவும் ஏற்படும் நாளாக இருக்கும்.
பூசை செய்யப்படுகிறது. ராமாயணத்தை எழுதிய அதே வால்மீகி தான் இவரா?
வெற்றியை காண்பீர்கள்.
ஆமாம், அதே வால்மீகி தான்.
பழைய
சென்னைக்கு அருகிலே உள்ள திருநீர்மலையிலே அவருக்கு ராமபிரான் காட்சி கொடுத்தார்.
நண்பர்கள் தொடர்பு
திருவான்மையூரில் வால்மீகி தங்கி தவம் செய்திருக்கிறார்.
வேண்டாம். உங்கள் புதிய
திருவண்ணாமலை கிரிவலம் எந்த மாதங்களில் வலம் வருவது மிக சிறந்தவை, உகந்தது?
நம்பிக்கை காலம்.
மாதா மாதம் எந்த கிழமையில் சுற்றி வந்தால் நல்லது?
இந்த நாளை கொள்வீர்கள். புதிய முயற்சி
வயதானவர்கள் கிரிவலம் சுற்ற இயலவில்லை என்றால் கோவில் தரிசனம் மட்டும் செய்தால் நன்மை கிடைக்குமா?
அதிகம்.
அல்லது வாகனம் மூலம் வலம் வந்தால் ஒன்றும் தவறில்லையா?
இன்று தவிர்க்க வேண்டிய நாள்.
லக்ஷிதா ஸ்ரீ அப்படின்றவங்க கேட்குறாங்க.
நினைத்த வேலை
கோவை பெரியநாயக்கம்பாளையம் புதுப்புதூர் ரோடு, RV நகர், லக்ஷிதா ஸ்ரீ.
அதிக
திருவண்ணாமலை கிரிவலம் வயசானவங்க நடந்து சுத்த முடியலன்னா வாகனத்தில் போகலாம். ஒரு ஆட்டோலேயோ இல்லை ஏதாவது ஒரு வெஹிக்கிள் எடுத்துக்கிட்டு சுற்றி வரலாம், தவறு கிடையாது. கூட்டம் இல்லாதப்போ தான் வாகனத்தையே அலோவ் பண்ணுவாங்க. அதனால் கூட்டம் இல்லாத நேரத்தில் அந்த மாதிரி பண்ணலாம்.
மிகவும்
மாதத்தில் ஏதாவது ஒரு நாளாவது சுற்றினா நல்லது. பௌர்ணமி அன்னைக்கு ரொம்ப கூட்டம் அதிகமாக இருக்குது.
கூறாதீர்கள்.
பிரதோஷத்துக்கு கிரிவலம் பண்ணுங்க, ரொம்ப நல்லது.
உழைப்பு
பிரதோஷத்துக்கு பிரதோஷம் கிரிவலம் பண்ணலாம். கிழமைகளுக்கெல்லாம் தனி பலன் உண்டு.
எந்த
திருமண தடை விலக வெள்ளிக்கிழமை, கடன் தொல்லை தீர செவ்வாய்.
முடிப்பதில் ஈடுபடுவீர்கள்.
சிவன் கோவில்களில் இருக்க வேண்டிய நந்தி சிலை சாய்பாபா கோவில்களிலும் வைத்திருக்கிறார்களே, இது சரியா?
ஆகும்.
சாய்பாபா சிவபக்தர் தானே.
இன்று
நீங்கள் ஷீரடி போயிருக்கீங்களா? ஷீரடி போனீங்கன்னா அங்கே ஷீரடியிலேருந்து பக்கத்தில் ஒரு 2 கிலோமீட்டரில் சாய்பாபா முத முதல்ல வந்து தங்கியிருந்த ஒரு சிவன் கோயில் ஒன்று இருக்குது.
வேலையில்
அந்த கோயிலே தான் தங்கியிருந்தார் ரொம்ப நாள். அதுக்கப்புறம் தான் வெளியில் வந்தார்.
வெற்றி
அவருக்கு வந்து சிவபக்தர் சாய்பாபா. அவர் சிவலிங்கம் வச்சு பூஜையை பண்ணியிருக்கார்.
அரசியல்
அதனால தான் அங்கே நந்தி இருக்குது.
முடியும் முறை
தஞ்சாவூர்லேருந்து யார் கேட்குறாங்க? ஏ விஜயலட்சுமி. எங்கள் வீட்டின் மேற்பகுதி ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் வீடு கட்டி கொண்டிருக்கிறோம்.
அவசர
வருகிற 22/2/2024 முடிஞ்சு போச்சு. அந்த டேட்டே முடிஞ்சு போச்சு.
நிறைவேறாததால் வீர்கள்.
இன்றைக்கி வந்து 2/3 மார்ச் 2ஆம் தேதியில் இருக்கும்.
வேலையில்
இவங்க என்ன கேட்குறாங்கன்னா, 22/2/2024 அன்னைக்கு வளர்பறையில் கணபதி ஹோமம் செய்து குடிபெயரலாம் என்று இருந்தோம்.
இருக்கும். உங்கள் அன்பான அன்புமிக்க
ஆனால் அருகில் உள்ள வீரமா காளியம்மன் கோவில் உற்சவம் பிப்ரவரி 14 முதல் 25 வரை நடைபெறுவதால் காப்பு கட்டி உள்ளார்கள், குடிபோகக்கூடாது என்கிறார்கள்.
கவனமாக இருக்க வேண்டும். உடல் கவனம் நாளாக இருக்கும்.
அதனால் மார்ச் மாதம் 7ஆம் தேதி மாசி 24 தேய்பிறை முகூர்த்தத்தில் கணபதி ஹோமம் செய்து பால் காய்ச்சலாமா?
வேலை வேண்டாம். செயல்பட
தாராளமாக பண்ணலாம்.
சிலருக்கு
நீங்கள் இன்றைக்கி இந்த கேள்வி கேட்குறீங்க. நான் 2 நாள் முன்னாலேயே சொன்னேன், தேய்பிறையெல்லாம் ஒதுக்காதீங்க, அதுலேயும் நல்ல முகூர்த்தங்கள்லாம் வரும், தேய்பிறையில் ஒன்றும் பண்ணக்கூடாதுன்னு யார் சொன்னால்?
கிடைக்கும். இன்று நீங்காத
தப்புங்க.
விஷயத்தில் இன்று உங்கள்
தேய்பிறையில் பண்ணலாம், தாராளமாக வீடு பால் காய்ச்சிட்டு போகலாம். எல் சிதம்பரம் காரைக்குடி சிவமயம்.
கடன் வாங்கியிருந்தால்
ஏதாவது நல்ல நடந்து விட்டால் நரிமுகத்தில் முழித்திருக்கிறாயோ என்று கேட்கிறார்களே, நரிமுகம் அவ்வளவு விசேஷமா?
சாதகமான இருக்கும். இருக்கும். செயல்கள்
நரியெல்லாம் எப்படி சார் போய் முகத்தில் முழிக்க முடியும்?
பலன்கள்
சொல்கிறாங்க, அது பேச்சு வழக்கில் ரொம்ப வருஷமாக சொல்லப்படுகிற ஒரு விஷயந்தான்.
ஆரோக்கிய
நரியை வந்து வாசலில் கட்டி போட்டு அது முகத்தில் முழிக்க முடியுமா?
வாழ்க்கை துணையுடன்
அது எங்கேயோ கடிச்சு விட்ரும். அது டேம் பண்ணி வளர்க்கக்கூடிய அனிமல் இல்லை, அது cannot be டேம்டு.
தனுசு
அதனால் நரி முகத்தில் முழிச்சதுங்கிறது பேச்சு வழக்கில் சொல்லப்படுகிறதே ஒழிய அதெல்லாம் நடைமுறையில் போய் நரி முகத்தெல்லாம் போய் முழிக்க முடியுமான்னு எனக்கு என்னமோ தெரியல.
படும்
அது எம் சுகுமார் சேலம் 2.
இன்று
கனவில் அதிக அளவில் பாம்புகள் சர்ப்பங்கள் வருகின்றன, பாதிப்பு ஏற்படாமல் இருக்க பரிகாரம் சொல்லுங்கள்.
நீண்ட நாட்களாக
முருகனை கும்பிடுங்க.
கிடைக்கும்.
கனவுல பாம்பு வந்தால் ஒன்றும் தப்பு இல்லை, அது நல்ல கனவு தான். அது நிறைய பேருக்கு அது வரும். அது செல்வம் ஏற்படும்னு அர்த்தம், நிறைய பணம் வரப்போகுதுன்னு அர்த்தம் கனவுல பாம்பு வந்தால்.
இந்த நிமித்தமாக நேரிடும்.
திருப்பத்தூர் காமாட்சி ஜெயந்திபுரம், திருப்பத்தூர் மாவட்டம்.
பேச்சினால் பிரச்சனைகள்
எங்கள் குழந்தைக்கு காது குத்த 1, 3, 5 போன்ற ஒற்றை இலக்கு எண்ணில் தான் குத்தணும் என்கிறார்கள்.
வார்த்தைகளில் பழைய நண்பர்களை குடும்ப
2ஆம் தேதி, 4ஆம் தேதி, 6ஆம் தேதி போன்ற இரட்டை எண்களில் வரும் வருடத்தில் குத்தக்கூடாதா?
பற்றி
வயது சொல்கிறீங்க நீங்கள், தேதி இல்லை வயது.
மன செலவு செய்தால்
2 வயசு, 4 வயசு, 6 வயசில் குத்தலாமா, இல்லை 1 வயசு, 3 வயசு, 5 வயசு அந்த மாதிரி குத்தலாமா அப்படின்னு கேட்குறாங்க.
உங்கள்
காது குத்துறது ஒத்தப்படையில் தான் குத்துவாங்க.
சமூக
1, 3, 5 அந்த மாதிரி ஏஜில் காது குத்தலாம்.
உங்கள்
பிறந்த நாள் அன்னைக்கு காது குத்தினா நாள் நட்சத்திரம் எதுவுமே பார்க்க வேண்டாம், நட்சத்திர பிறந்த நாள்.
தொடர்பான முக்கிய
ஸ்ரீதரன் ஸ்ரீதர் ராஜகோபால், வேளச்சேரி. எந்தெந்த திதிகளில் எந்தெந்த தெய்வங்களை வழிபட வேண்டும்? சதுர்த்தியில் விநாயகர், சஷ்டி அன்னைக்கு முருகன், அஷ்டமி அன்னைக்கு காலபைரவர், ஏகாதசி அன்னைக்கு பெருமாள், திரையோதசி அன்னைக்கு பிரதோஷம் சிவன் வழிபாடு, பௌர்ணமியில் அம்பாள். குலதெய்வ வழிபாடு ஏன் அவசியம்? அவசியம்தான் அது. கிரிகோரியன் கேலண்டர் என்றால் என்ன? நம்ம இப்போ ஃபாலோ பண்ணுறோம் இந்த இங்கிலீஷ் டேட் அன்னான் டோமி, அதுதான் கிரிகோரியன் கேலண்டர். BC AD. நீங்கள் இப்போ என்ன வருஷம் அப்படின்னா 2024ன்ற மாதிரி. எந்த கணக்குன்னா அதுதான் கிரிகோரியன் கேலண்டர். 3 தடவை மாற்றி அமைக்கப்பட்டிருக்குது. சிவபாண்டியன், பா சிவபாண்டியன், திருப்பூர். ஒரு தனிநபர் ஜாதகத்திற்கு பலன் கூறுவது போல் ஒரு நாட்டிற்கான ஜோதிட பலனை கணிக்க முடியுமா? ஸ்ரீதர் ராஜகோபாலன் கணிக்கலாம், பாசிபிள் தான்.
ஒளிமயமான எதிர்கால.
மேஷ ராசிக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டமம் இருக்கிறது. எனவே புதிய முயற்சிகளில் இறங்க வேண்டாம். இன்றைக்கும் நாளைக்கும் மேஷ ராசிக்கு சந்திராஷ்டமம். நாளை மறுநாள் பகல் 12 மணி வரையிலே மேஷ ராசிக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறது. இன்றைக்கும் இருக்குது, நாளைக்கும் இருக்குது. நாளன்னைக்கு மத்தியானம் 12 மணி மணிக்கு தான் இருக்குது, 12 மணிக்கு தான் விடுது. அதனால் மேஷ ராசி அன்பர்களெல்லாம் கொஞ்சம் பேச்சில் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும், கோபத்தை கட்டுப்படுத்த வேண்டும். உங்களுக்கு கோபம் வரா மாதிரியே சில பேர் பேசிக்கிட்டு இருப்பாங்க. வேணும்னே உங்களை கோபப்படுத்தி பார்க்கணுன்னு ஆசைப்படுவாங்க. நீங்கள் என்ன பண்ணணும், அது எல்லாத்தையும் வந்து உதாசீனப்படுத்திடணும், அதை இக்னோர் பண்ணிடணும், கண்டுக்கவே கூடாது. கோபமே வராமல் உங்கள் மனசை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணணும். செலவு செய்யும் விஷயங்களிலே சற்று அதிக கவனம் தேவைப்படுகிறது. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் பார்த்து பார்த்து செலவு பண்ணணும், எண்ணி செலவு பண்ணணும். ஆற்றுல போட்டாலும் அளந்து போடுமாங்களே, அந்த மாதிரி பண்ணணும். ரிஷப ராசிக்கு இன்றைய நாள் அதிக நன்மைகள் நடைபெறக்கூடிய நல்ல நாள். அனைத்து விதமான நன்மைகளும் நடைபெறப் போகும் நல்ல நேரம் என்று இதை சொல்லலாம். ராசி அதிபதி சுக்கிரன் ராசிக்கு 9ஆம் இடமான மகரத்திலே இருக்கிறது. ராசி அதிபதியும் 7 குடையவனும் 9ஆம் இடத்தில் ஒன்றாக இணைந்திருக்கின்ற மிக சிறப்பான கிரக அமைப்பு. 7 குடையவன் 9இல் உச்சம், களத்திர ஸ்தானாதிபதி உச்சம், களத்திர காரகனோடு சேர்ந்திருக்கிறது. எனவே திருமண வயதில் உள்ள ரிஷபராசி ஆண்கள் பெண்களுக்கெல்லாம் இப்பொழுது திருமணம் நிச்சயமாகிவிடும். அதற்கான நேரம் வந்துவிட்டது. மே 1ஆம் தேதி குரு ராசிக்குள் வருகிறது. 1/5/2024 குரு பெயர்ச்சி. அடுத்த குரு பெயர்ச்சி 1/5/2024 மேடே அன்னைக்கு குரு பெயர்ச்சி ஆகுது. அப்போலேருந்து குரு பலன் ஆரம்பம். ரிஷப ராசிக்கு குரு பலன். வியாழ நோக்கம், திருமணத்திற்கான வியாழ நோக்கம் ஆரம்பமாவது மே மாதம் முதல் தேதியிலிருந்து. எனவே இப்பொழுதிலிருந்தே நீங்கள் திருமணத்திற்கு வரன் பார்த்தால் வருகிற மே மாதத்திலே உங்களுடைய கல்யாணம் வெகு சிறப்பாக கொண்டாடப்படும். அதற்கான நேரம் நெருங்கி கொண்டிருக்கிறது. மாணவ மாணவியரின் கல்வி முன்னேற்றம் வெகு சிறப்பாக இருக்கும். நீங்கள் என்ன படிப்பு படித்து கொண்டிருக்கிறீர்களோ அதிலே வைக்கக்கூடிய தேர்வுகள் எல்லாவற்றையும் நன்றாக எழுதி அதிலே அதிக மதிப்பெண் வாங்குவீர்கள்.
இது நல்ல
மகிழ்ச்சியான நல்ல நிகழ்ச்சிகளெல்லாம் உங்கள் வீட்டிலே நடைபெறப் போகின்றன. அதற்கான பேச்சுவார்த்தை இப்பொழுது நடைபெறும்.
சாதகமாக.
மிதுன ராசிக்கு இன்றைய நாள் மிக மிக சிறப்பான நன்மைகள் நடைபெறக்கூடிய நல்ல நாளாக விளங்குகிறது.
தவிர
2 குடைவன் நீச்சம், 11 குடைவன் உச்சம்.
வகை வேலை
2 குடைவன் 6ஆம் இடமான விருச்சிகத்திலே சந்திரன் நீச்சம், 11 குடைவன் செவ்வாய் மகரத்தில் உச்சம்.
செய்வீர்கள். மற்றவர்கள்
எனவே நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாள்.
தால்
ராசி அதிபதியும் 9 குடைவனும் 9ஆம் இடத்திலே ஒன்றாக இணைந்திருக்கின்றன.
உறவு
எனவே நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறப் போகும் நல்ல நாள் என்று இதை சொல்லலாம்.
கவனம்
பல விதத்திலே நன்மைகள் நடைபெறும். குடும்ப வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும்.
இன்று உங்கள் உழைப்பு
ஆரோக்கியம் ஓரளவு நன்றாக இருக்கும். ஆரோக்கியத்திலே முன்னேற்றம் ஏற்படும். யாருக்காவது ஆரோக்கியத்தில் சிறிய பாதிப்பு ஏற்பட்டிருந்தால் இப்பொழுது அது சரியாகி மீண்டும் நல்ல தேக ஆரோக்கியம் ஏற்படும்.
படுவீர்கள். படிப்பு
வியாபார விஷயமாக பேச்சுவார்த்தைகள் நடத்துவீர்கள். இன்றைய தினம் வியாபாரத்தை விரிவுபடுத்துவது பற்றிய எண்ணம் ஏற்படும்.
பரம் வாக்கு நாள் நன்று பாருங்கள்.
அதற்கான முயற்சியிலே ஈடுபடலாம். எனவே இது ஒரு நல்ல நாள். கடக ராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் நடைபெறக்கூடிய நல்ல நாள். ராசி அதிபதி 5ஆம் இடத்திலே, ராசிக்கு நன்மை செய்யும் கிரகமான செவ்வாய் 7ஆம் இடத்திலே உச்சமடைந்திருக்கிறது.
நீங்கள் முறையே
சந்திரன் விருச்சிக ராசியிலே நீச்சமடைந்து நீச்ச பங்க ராஜயோகம் அடைந்திருக்கிறது.
உடல்
உங்கள் ராசி அதிபதி சந்திரன் 5ஆம் இடமான விருச்சிகத்தில் நீச்சம்.
பணம்
அதன் பிறகு வீடு கொடுத்த செவ்வாய் 7ஆம் இடத்திலே உச்சமடைந்ததால் சந்திரனுக்கு நீச்சபங்க ராஜயோகம் ஏற்பட்டுவிட்டது.
நீங்கள் நினைத்த வகையில் எல்லாம் கவனம்
எனவே இது ஒரு மிக சிறப்பான யோகம். நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறும். வருமானம் அதிகமாக இருக்கும். வியாபாரத்தை நன்கு வளர்ப்பீர்கள்.
உங்கள்
வியாபாரத்தை பெரிய அளவிலே விரிவுபடுத்துவதற்கான வாய்ப்பு இருக்கிறது.
அனுபவங்களில் நீங்கள்
உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு அலுவலகத்திலே பதவி உயர்வு கிடைக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி நடத்துவது பற்றிய பேச்சுவார்த்தைகள் நடைபெறும். பயணங்கள் அதற்காக மேற்கொள்வீர்கள்.
ஈடுபட
கல்யாண விஷயமா பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு வெளியூருக்கு போவீங்க.
வேண்டும்.
குடும்பத்தில் அனைத்து விதமான நன்மைகளும் நடைபெறும். எல்லா விதமான நல்ல விஷயங்கள் நடத்துவதற்கும் இப்பொழுது ஏற்ற நேரம். எனவே இது ஒரு நல்ல நாள்.
முறையாக
சிம்ம ராசிக்கு இன்றைய நாள் மகிழ்ச்சியான நாள். 7ஆம் இடத்திலே ராசி அதிபதி சூரியன் புதன் சனி ஆகிய கிரகங்களோடு இணைந்திருக்கிறது என்பது ஒரு யோகம்.
உங்கள்
சிம்மத்திற்கு நன்மை செய்கின்ற கிரகமான செவ்வாய் இப்பொழுது 6ஆம் இடத்திலே உச்சமடைந்திருக்கிறது.
மிக
9, 10 குடையவர்கள் சேர்க்கை 6ஆம் இடத்திலே. சிம்ம ராசிக்கு 9ஆம் இடம் மேஷம், 10ஆம் இடம் ரிஷபம். மேஷத்திற்கு அதிபதியான செவ்வாயும் ரிஷபத்திற்கு அதிபதியான சுக்கிரனும் ஒன்றாக 6ஆம் இடத்திலே இணைந்திருக்கின்றன.
மன அதிகரிக்கும்.
6ஆம் இடமான மகரத்திலே.
நிதி
இதெல்லாம் பெரிய யோகம். சில பேர் நினைப்பாங்க, சார் இன்னைக்கு நல்லா இருக்கா இல்லையா அது மட்டும் சொல்லுங்கள் சார்.
நல்ல செய்தி
9 குடைவனும் 10 குடைவனும் 6ஆம் இடத்துல இணைந்துன்னு சொன்னால் எங்களுக்கு என்ன சார் தெரியும்?
உங்களுக்கு
ஏன் சார் இவ்வளோலாம் டெக்னிக்கலாலாம் சொல்கிறீங்க, நல்லா இருக்கா இல்லைன்னு சொல்லிட்டு போங்களேன் அப்படின்னு.
நாட்களாக வெளியூர் செல்ல
அது இல்லை, டெக்னிக்கலாக வந்து நாலெட்ஜ் கொஞ்சம் கொஞ்சமாக I want to impart, I want to inculcate the knowledge among common man.
செய்தி கிடைப்பதால்
எதுக்காக நாங்கள்லாம் ஜோசியம் கற்றுக்கிட்டு என்ன பண்ண போகிறோம்?
வேண்டாம்.
எங்களுக்கு எதுக்கு ஜோசியம் தெரியணும்? பலன்னு சொல்லிட்டு போங்களேன்பாங்க.
நேரிட்டு சிலருக்கு
தெரியணும், ஜோசியம் தெரிஞ்சாதான் உங்களை யாரும் ஏமாற்றாமல் இருக்கும்.
ஏற்பட வார்த்தைகள்
நீங்கள் யார்கிட்டையும் ஏமாற மாட்டீங்க ஜோசியம் தெரிஞ்சால். அதனால் பேசிக் நாலேஜ் தெரிஞ்சுக்கலாம், ஒன்றும் தவறு கிடையாது.
பணம்
எல்லாரும் அஸ்ட்ராலஜர் ஆகணும்னு அவசியம் இல்லை.
குடும்பத்தில் உள்ள
அஸ்ட்ராலஜியுடைய அடிப்படை தெரிந்தால் நல்லது, எங்கேயும் போய் ஏமாறாமல் இருக்கலாம்.
முக்கிய பிரச்சனைகள்
எனவே இப்பொழுது சிம்ம ராசிக்கு 9 10 குடையவர்கள் ஒன்றாக இணைந்து அதிலே 9 குடையவன் உச்சமடைந்திருப்பது மிகப்பெரிய யோகம்.
மன செய்தால்
நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறும். அசையா சொத்து வாங்குவீர்கள். 5 கிரகங்கள் ராசியை பார்த்து கொண்டிருக்கின்றன ஒரே நேரத்திலே.
மனைவியும்
மகரத்திலிருந்து செவ்வாய் 8ஆம் பார்வையாக பார்க்கிறது. சூரியன், புதன், சனி ஆகிய 3 கிரகங்கள் கும்பத்திலிருந்து நேர் 7ஆம் பார்வையாக பார்க்கின்றன.
உங்கள்
குரு மேஷத்திலிருந்து 5ஆம் பார்வையாக பார்க்கிறது. எனவே குரு, செவ்வாய், சூரியன், புதன், சனி ஆகிய 5 கிரகங்கள் சிம்ம ராசியை பார்க்கின்றன.
திருமண வாழ்க்கை இன்று மிக இணக்கமான
இது ஒரு சற்று அபூர்வமான விஷயம். அது இவ்வாறு பார்ப்பதால் என்ன பலன்? நீங்க வீடு வாங்குவீங்க, ப்ராப்பர்ட்டி கிடைக்கும், ப்ராப்பர்ட்டி சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாம் முடிவுக்கு வரும். ஆரோக்கியம் நன்றாக இருக்கும், நன்மைகள் அதிக அளவில் நடைபெறும். கன்னி ராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் நடைபெறக்கூடிய நல்ல நாள்.
கிடைக்கும்.
மகிழ்ச்சியான நல்ல நிகழ்ச்சிகளிலே கலந்து கொள்வீர்கள். உள்ளம் மகிழ்ச்சியாக இருக்கும், உங்கள் இல்லம் மகிழ்ச்சியாக இருக்கும்.
உறுதியுடன் உங்கள் அக்கறை எடுத்து
வீட்டில் அனைவரும் கலகலப்பாக சிரித்து பேசி மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய நல்ல சூழ்நிலை ஏற்படும்.
அவர்களை
ஒருவருக்கொருவர் அன்பு செலுத்துகின்ற ஒரு நல்ல குடும்பமாக உங்கள் குடும்பம் விளங்கும்.
உல்லாச சில
எனவே நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாள். வியாபாரம் மிகச் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கும்.
விடுவீர்கள்.
உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கெல்லாம் பதவி உயர்வு கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது.
திட்டமிடுங்கள்.
ஆரோக்கியத்திலே சற்று அதிக கவனம் தேவை. எட்டுக்குடையவன் உச்சமடைந்திருப்பதால் ஆரோக்கியத்தில் ஏதேனும் சிறிய பாதிப்பு ஏற்படலாம்.
கொள்வது
அடி வயிற்றில், லோயர் அப்டமன், அடி வயிற்றில்.
இன்றைய ராசி இருக்கலாம்.
அதனால் ஜீரண கோளாறு ஏற்படலாம் அல்லது வேறு ஏதேனும் ஒரு சின்ன இன்ஃபெக்ஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
நாளின்
அதனால் சுத்தமாக இருக்க வேண்டும். தூய்மை ரொம்ப அவசியம்.
நினைக்கவும்.
Cleanliness is next to godliness.
கடன் அது
எனவே இப்பொழுது நீங்கள் ஆரோக்கியமாகவும் தூய்மையாகவும் இருக்க வேண்டும் என்பதை மறந்து விடாதீர்கள்.
நல்ல
துலா ராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் நடைபெறுகின்ற நல்ல நாள். களத்திர ஸ்தானாதிபதியும் களத்திர காரகனும் 4ஆம் இடத்திலே ஒன்றாக இணைந்திருப்பதால் திருமண வயதில் உள்ளவர்களுக்கெல்லாம் இப்பொழுது திருமணம் நிச்சயிக்கப்படும்.
கொள்ளாதீர்கள்.
குரு ராசியை பார்த்து கொண்டிருப்பதால் எந்தவித பிரச்சனையும் வராமல் உங்களை அது காப்பாற்றும்.
கொள்வதில்
ராசி அதிபதி 4ஆம் இடமான கேந்திரத்தில் இருப்பதால் நன்மை. பெரும்பாலான கிரகங்கள் துலா ராசிக்கு சாதகமான நிலையிலே இருக்கின்றன. மாணவ மாணவியரெல்லாம் கல்வியிலே வெகு சிறப்பாக முன்னிலை வகிப்பார்கள். எந்த தேர்வு எழுதினாலும் அதிலே நல்ல மார்க் வாங்கி முதலிடத்தை பிடிக்கக்கூடிய வாய்ப்பு இப்பொழுது துலா ராசி மாணவ மாணவியருக்கு அதிகமாக இருக்கிறது. கன்னி, துலாம், மகரம், கும்பம் இதெல்லாம் இந்த வருஷம் ஆனுவல் எக்ஸாமினேஷனில் நல்ல மார்க் வாங்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸாக இருப்பாங்க. உங்களுக்கு தேர்வு நடந்தால் அதில் வர்ற கேள்வியெல்லாம் தெரிஞ்சதாகவே இருக்கும், தெரிஞ்ச கொஸ்டினாக இருக்கும். அதனால் கிடு கிடுகிடுன்னு எழுதிடுவீங்க. கல்வியில் ஆர்வம் ஏற்படும், கல்வியில் முன்னேற்றம் ஏற்படும், குடும்பம் அமைதியாக இருக்கும். விருச்சிக ராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் அதிக அளவில் நடைபெறக்கூடிய நல்ல நாள். சந்திரன் ராசியிலே இருக்கிறது. ராசியிலே நீச்சமடைந்து நீச்ச பங்க ராஜயோகம் அடைந்திருக்கிறது. அது ஒரு பெரிய யோகம். வீடு கொடுத்த செவ்வாய் உச்சம், அதனால நீச்ச பங்கம், நீச்ச பங்க ராஜயோகம். இப்பொழுது மிக சிறப்பான கிரக அமைப்பு, மிக மிக சிறப்பான கிரக அமைப்பு. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணமாகும். குழந்தை பாக்கியம் தாமதமாகி கொண்டிருப்பவர்களுக்கு இப்பொழுது வம்ச விருத்தி ஏற்படும். புதிதாக வீடு, மனை, பங்களா, காலி இடம் இதெல்லாம் வாங்கலாம். வியாபாரத்தை நன்கு விரிவுபடுத்துவீர்கள். வியாபாரத்தின் மூலமாக நல்ல வருமானம் கிடைக்கும். நீங்கள் எந்த தொழிலில் இருந்தாலும் சரி, உங்கள் தொழில் வளர்ச்சி நன்றாக இருக்கும். அதிக நன்மைகள் நடைபெறக்கூடிய நல்ல நாள் என்று இந்த நாளை சொல்லலாம். அனைத்து விதமான நன்மைகளும் நடைபெறும். ஆரோக்கியம், பொருளாதாரம் ஆகியவை வெகு சிறப்பாக இருக்கும். திருமண தடை விலகும். செல்வ செழிப்பு ஏற்படும். கடன் இருந்தால் இப்போ அடைச்சிருவீங்க. சில பேர் புதுசாக கடன் வாங்குவாங்க. விருச்சிக ராசி, சிம்ம ராசி இது ரெண்டும் இப்போ கடன் வாங்குற டைம். செவ்வாய் உச்சமாக இருக்கும்பொழுது கடன் வாங்க வைக்கும். ஏனென்றால் விருச்சிகத்திற்கு ராசி அதிபதியும் செவ்வாய், ஆறுக்குடையவனும் செவ்வாய். ஆறாம் இடத்தை செவ்வாய் பார்த்து கொண்டிருக்கிறது. ஆறாம் இடம் என்பது கடன், ஆனால் அது பூமிகாரகன். அப்போ ஹவுசிங் லோன் வாங்க வேண்டியிருக்கும். ஒரு பெரிய பட்ஜெட்டில் ஒரு வீடை பார்ப்பீங்க, வீடு பிடிச்சிரும். கையில் இருக்கிற பணம் பத்தாது, மேற்கொண்டு கடன் வாங்கித்தான் ஆகணுங்கிற ஒரு சூழ்நிலை ஏற்படும். வாங்கலாம். வீடு வாங்குறதா இருந்தால் கடன் வாங்கித்தான் வாங்க முடியும். ரொக்க பணத்தை அப்படியே மூட்டை கட்டி எடுத்துகிட்டு போயெல்லாம் யாரும் வீடு வாங்க முடியாது. வீடு வாங்குறதுன்னு முடிவு பண்ணியாச்சுன்னா கொஞ்சமாவது லோன் இருக்கத்தான் செய்யும். அதில் தவறில்லை. ஒரு நல்ல விஷயம், வாங்குங்க, கடன் வாங்குங்க, வீடு கட்டுங்க, வீட்டை கட்டிப்பார், கல்யாணத்தை பண்ணிப்பார். நாங்கள் இப்போ அதை ரெண்டுமே பண்ணலாம். அதற்கான நேரம் வந்து விட்டது. தனுசு ராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாள். ஐந்து குடவன் இரண்டாம் இடத்திலே உச்சம் பெற்றிருப்பது யோகம். ராசி அதிபதி ஐந்தாம் இடத்திலே இருப்பது அதை காட்டிலும் யோகம்.
8 குடையவன் 12ஆம் இடத்திலே வந்து நீச்சமடைந்திருப்பது யோகம். எனவே நன்மைகள் அதிக அளவில் நடைபெறக்கூடிய நல்ல நாள் என்று இந்த நாளை சொல்லலாம். உங்கள் வியாபாரம் நன்றாக இருக்கும், நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள், குடும்பம் அமைதியாக இருக்கும், பிள்ளைகளின் முன்னேற்றம் மிகச் சிறப்பாக இருக்கும், பிள்ளைகள் நன்றாக படிப்பார்கள், அவர்களின் எதிர்காலம், அவர்களின் மேல் படிப்பு, அவர்களின் திருமணம் போன்றவற்றை பற்றி இப்பொழுது ஆலோசனை செய்து கொண்டிருப்பீர்கள். அவங்கள்ட்டே போய் உனக்கு என்ன வேணும், என்ன பிடிக்கும், குழந்தைங்கள்ட்டே போய் உனக்கு என்ன வேணும், உனக்கு என்ன பிடிக்கும்னு கேட்டால் நான் மேலே படிக்க போகிறேன், இன்னும் 2 வருஷம் படிச்சுட்டு வரேன் அப்படின்னு கிளம்பி போய்டும். நம்ம கொஞ்சம் அட்வைஸ் பண்ணோம், இவ்வளோ படித்தாலும் கடைசியில் இந்த இடத்துக்கு தான் வரப்போகிறேன், இந்த வேலை தான் பண்ண போகிறேன், அதுக்கு இவ்வளோ படிப்பு போகிறோம் அப்படின்னு சொல்லி அவங்கள வந்து அட்வைஸ் பண்ணி வேலையில் சேர்றதுக்கு ஏற்பாடு பண்ணோம். படிப்பு போகிறோம், படித்த போகிறோம், வேலைக்கு போ அப்படின்னு சொல்லி வேலைக்கு அனுப்பணும். எனவே இது ஒரு நல்ல முன்னேற்றத்தை பிள்ளைகளுக்கு கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. உங்களுடைய பிள்ளைகள் நன்றாக இருப்பார்கள். மகர ராசிக்கு இன்றைய நாள் மகிழ்ச்சியான நாள். லாபஸ்தானாதிபதி ராசியிலே உச்சம், 2ஆம் இடத்தில் தனஸ்தானாதிபதி ஆட்சி, 5, 10 குடைய சுக்கிரன் ராசியிலே இருக்கிறது. எனவே நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாள். 11ஆம் இடத்திலே சந்திரன், எடுத்த காரியம் அனைத்தும் வெற்றி. வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும், வியாபார வளர்ச்சி கணிசமாக இருக்கும். நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாளாக மகர ராசிக்கு இன்றைய நாள் விளங்குகிறது. மகிழ்ச்சியாக இருப்பீர்கள், வெற்றிகரமாக உங்கள் பணிகளை செய்து முடிப்பீர்கள். கும்ப ராசிக்கு இன்றைய தினம் மிகச் சிறப்பான நாள். ஆறுக்குடையவன் 10ஆம் இடத்திலே நீச்சமடைந்ததால் யோகம், 10க்குடையவன் உச்சமடைந்ததால் யோகம். 12ஆம் இடத்திலே 10க்குடையவன் உச்சம், தொழில் ஸ்தானாதிபதி உச்சமடைந்திருக்கிறது. எனவே தொழிலை விரிவுபடுத்துவீர்கள். உடன் பிறந்தவர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள், அவர்களின் சப்போர்ட் உங்களுக்கு நல்லா இருக்கும். வெள்ளை நிற பொருட்களை வியாபாரம் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு அதிலே அதிக லாபம் கிடைக்கும். ஒயிட் கலர் சப்ஸ்டன்ஸ் எதை வியாபாரம் பண்ணாலும் சரி, அது பஞ்சாக இருக்கலாம், இல்லைனாக்கா வெண்ணையாக இருக்கலாம், இல்லை பேப்பராக இருக்கலாம், பாலாக இருக்கலாம், எனி ஒயிட் கலர் சப்ஸ்டன்ஸ் அதை வச்சு வியாபாரம் பண்ணுறவங்களுக்கெல்லாம் இப்போ லாபம் அதிகமாக கிடைக்கும். மொத்தத்தில் கும்பராசிக்கு இது ஒரு மிகச் சிறப்பான நல்ல நாள். மீன ராசி அன்பர்களே, இன்றைய தினம் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள், ஆரோக்கியமாக இருப்பீர்கள், வெற்றிகரமாக உங்கள் பணிகளை எல்லாம் செய்து முடிப்பீர்கள். 5 குடையவன் 9ஆம் இடம் சென்றதால் யோகம், 9 குடையவன் 11ஆம் இடத்திலே உச்சமடைந்ததால் யோகம். வெகு சிறப்பான நிலையிலே கிரகங்களெல்லாம் அமைந்திருக்கின்றன. எனவே மீன ராசியிலே உள்ள வியாபாரிகளுக்கு பெரிய அதிர்ஷ்டம். வியாபாரம் மிக சிறப்பாக நடைபெறும், நிறைய பணம் வரும். பழைய பாக்கி பணம் கொடுக்கல் வாங்கல் எல்லாம் இன்றைய தினம் சீராக நடைபெறும். உங்களுக்கு வரவேண்டிய பழைய பாக்கி வசூலாகும். நீங்கள் யாருக்காவது பணம் கொடுக்க வேண்டியிருந்தால் அதை இன்றைய தினம் கொடுத்து நல்ல பேர் வாங்கிடுவீங்க. உங்களை யாரும் குறை சொல்லவே முடியாது மார்க்கெட்டில். அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு நல்ல பேர் கிடைக்கும். நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாள், மகிழ்ச்சியான நாள், வெற்றிகரமாக உங்கள் பணிகளை எல்லாம் செய்து முடிக்கக்கூடிய அற்புதமான நாள். மாணவ செல்வங்கள் கல்வியிலே வெகு சிறப்பாக முன்னேற்றம் அடைவார்கள். திருமண வயதில் உள்ள மீனராசியினருக்கெல்லாம் இப்பொழுது திருமணம் நிச்சயதார்த்தம் நடைபெறும். ஆரோக்கியத்தில் ஏதேனும் குறைபாடு இருந்தால் இப்பொழுது அது சரியாகிவிடும். எனவே மீனராசிக்கு மிக மிக சிறப்பான நன்மைகள் நடைபெறக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் விளங்குகிறது. நாளைய விசேஷம், நாளைக்கு காலபைரவர் வழிபாடு, தேய்பிறை அஷ்டமி. இன்னைக்கு தேய்பிறை சப்தமி, ஏழாம் பிறை. சப்தமி என்றால் ஏழாம் பிறை, அஷ்டமி என்றால் எட்டாம் பிறை. அஷ்ட அப்படின்னா 8, அஷ்டமின்னா எட்டாம் நாள், எட்டாம் பிறை. நாளைக்கு அஷ்டமி, தேய்பிறை அஷ்டமி. நாளைக்கு கால பைரவர் வழிபாடு செய்ய வேண்டும். எல்லா சிவன் கோயிலையும் கால பைரவர் சன்னதி இருக்கும். நாளை மாலை ஏதேனும் ஒரு சிவன் கோவிலுக்கு சென்று கால பைரவர் சன்னதியிலே வழிபாடு செய்யுங்கள். வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழர், வாழிய பாரத மணித்திருநாடு. வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம்.